அனுமதி பெற்று இந்த சீட்டை வாங்கிக்கலாமா?
ஏன் நீங்க அனுமதி பெற்று வாங்குறேன்னு சொல்றீங்க?
நீ வாடா என் தங்கம். மிதப்பு கட்டையில
கட்டி போடி கட்டி கட்ட கத்த.
டேய் மருதமணி விடாதயா, அவன் விட்டு விட்டு மல்லியை தொடத்த பூரா வித்துட்டு தெரியட்டு நீ வாழு.
அண்ணன பாத்தியா ஆ ஆ ஆ அத்தாத்தியா தான் தான்.
பாட்டு முண்டைக்கு வரி தெரியல, அதான் ஹேன்னு இழுக்கிறேன்.
காத்து மேல காத்து கீழே காத்து உள்ள
காத்து உள்ளேன்னு சொன்னது உன்னை
காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப
என்ன வர்றாருன்னா பேக் பொசிஷனை பாடுறாரு. நீ ஒரு விலங்கா சக்காலத்தி மகன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறவ. அப்போ ஏன்ட்டியே மறுபடியும் நீக்கிறோ கேட்பேன்.
தெரியாத சொல்லிக் கொடுக்கணும் தெரியுமா?
அதுக்காக இதை நடத்துறதுக்கு எங்கள் அப்பா நாடகத்துக்கு விட்டாங்க.
புரியாதை புரிய வைக்கும் புது இடம்.
குனியாமல் குனிய வைக்கும் புது இடம்.
உன்னைய குனிய
நேத்து ராத்திரி அம்மா
அடே
அது என்ன போயல அம்மா.
தூக்கம் போச்சடி. அத்தா அத்தா பச்சைக்கிளி.
பத்தியா, அதை கிழிச்சு உனக்கு ஜாக்கெட் தைக்கலாம்ன்றேன். எதடா ஜாக்கெட் தைக்க முடியும்? வாடா உன்னை வர சொல்லேன். மேம் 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 மேவ் போ.
அதான் இன்ன வரைக்கும் நீ பண்ணதா
நகர்தானா தினா
அவனுக்கு ஒரு கொள்ள கழிச்ச
நகர் நகர்தானா தனா தினா தின்னா நகர்தானா நகர்தானா.
இருங்க, மண்டவல்ல அள்ளிட்டு வரேன். என்ன என்ன
என்னடா நக்கறதானா நக்கறதானான்றியா?
அடோ மாட்டை கொண்டு வந்து காளை மாட்டில் விடுங்க ப்ரோ.
ஹலோ ஹலோ
கருமான் கிரு மாடு.
வாமா
தம்பி மூஞ்சிரு முண்டை சொல்லு. நீ செவனே நில்லு, செவத்து நில்லு, இங்க வா.
வாசாமி, நான் காலையில சீட்டு
வாத்தா கொஞ்ச நேரம் உன் நட்டை காமி போல்ட்டை ஏற்றிக்கிறேன்.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
லாஸ்ட் பா 2 மணி. சாலையும் காலையும் சிறந்த காலை, வீழையும் வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர். தற்சமயம் மாடுகளத்திலே நிலையாக நின்று ஆடிக்கொண்டிருக்க மாடு
போடுற ஒரு குத்து விளக்கு.
போடுற ஒரு பின்னங்குத்து.
பாரா ஒரு அண்டா.
ஏண்டா அண்டா எவனாவது பாவாடைக்குள்ள வந்து எடுப்பான்.
இந்த பரிசு
ஆனா இந்த மாடு எந்த இதுலையும் சுத்த முடியாது.
மாட்டுக்கா இல்ல மாட்டுப்படி வீரருக்கா? போடுற ஒரு குத்து வழக்கு.
சீறி வரும் காளை mkr. மருதபடியே போடியாவா?
அவரு எல்ஐசி ஏஜென்ட்டு, ஒரு எல்ஐசி போடியான்றார். உன்னைய மாதிரி தான் அவனும் டபர் லேது. ரெண்டு பேரும் உண்டை நீர்வத்தி முண்டை.
ஏங்க உங்க ட்ரெஸ் பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கு.
பிசுக்கு பிசுக்கு இருந்தால் தான் இசுக்கு இசுக்கு நான் வர முடியும்.
என்னது?
இது
என்னது வரப்பா இருக்கு அங்க புதுக்கு புதுக்கு என்ன
என்னடா ஸ்கேன் எடுத்து மிஷினு கருகுன மாதிரி ஒரு பாடி. இங்கே வாடா என் தங்கம்.
போடா தங்கம், என் வெள்ளி என் வைரம்.
ஏய் தங்கத்தை மதிப்பு அதிகம்.
நான் உன் வீட்டில் எப்பயுமே கீழே தான் படுத்திருப்பேன்.
ஏன் கீழே படுத்திருக்கீங்க?
அவன் எப்பயுமே கீழே தான் படுத்திருப்பேன், நான் எப்பயுமே உன் மேலதான் படுத்திருப்பேன்.
தலைவா.
நீ மேலே படுக்கிறதுக்குள்ளே உன் மேலே நான் எறும்பு ஆஃபீஸை போட்டுருவேன்.
என் மேலையா?
அப்போ அது செத்துரும். எறும்பு ஆஃபீஸுக்கு குளோஸ் ஆயிடுவேன். குருண மருந்தெல்லாம் கொடுத்தா குடும்பத்தோட வெட்டிடுவாங்க. ஜெயா
செய்ய வரியா?
விடு, தப்பு. ஒரு மேடையில் ஒரு பொம்பளை பிள்ளைய செய்ய வரியா தப்பு.
பேரு செய்ய வரியா இல்லையா?
காசை கொடுத்துட்டு எதையும் சொல்லு.
ஏய், நீ என்ன, நீ அதுக்கு மேல இருக்க.
சார் சாரி மேடம், நானும் லூஸ் ஆகிட்டேன்.
கப்ளிங் அண்ட் லென்த் ஓஸ்
இரு, எங்கள் ஊர் போகிற பஸ்ஸு வந்துருச்சு. மருதமணி பார்த்துக்கிறாரா?
ஐயா
அவன் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். சுன்ற அரிநாச்சி மேனே. ஜெயா, உன் வீட்டு மொட்டை மாடியில் மிளகா காயப்பட வரும்போது நான் அங்கனே இருப்பேன்.
மிளகா எரிஞ்சிராது.
நீ அகனே இருப்ப, நான் அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். குத்து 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 குத்து.
எதை அரைப்பாரா?
மிளகா பொடியா.
அவன் மிளகா அப்படியா சொல்லலை, அவன் கோலை அப்படியா
நீ மூடு.
அவன் மூடட்டும், அவன் மூடட்டும், நீ துற.
அவன் கோலை அப்படியா நீ காமி. என் பேர் இப்போ ஒரு பேச்சுக்குனே, என் பேர் குத்து, உன் பேர் தெர, நீ மாட்டு கொத்து
மாட்டுறேன்
கலட்டுறேன்
ஐயையோ,
அங்கிட்டு பாரு, நீ ஐஸ் விற்கிறவன ரெண்டு பேர்.
கலட்டுறேன்.
ஏ பரவாயில்ல, நல்லா தானே இருக்கு.
அண்ணே இன்னொரு விளையாடுவோம்னே.
கொத்து.
மாட்டுறேன்.
கலட்டுறேன்.
இந்த கேமை நம்ம எல்லாரும் போய் இருட்டுக்குள்ள விளையாடுவோமா?
ஓயே.
நான் இந்த ஆடத்துக்கு வர ஆளை பாரு, முட்டை போட்டா.
ஓ ஏ, அந்த அவன் திருந்தே மாட்டேன்.
ஆஹா.
செய்யா விடு விடு. அதான் ஏய் முட்டை கவச்சிக்கு வரத்தேன் செய்யும். அது நல்லா அம்பு. உன் கம்பு கூட்டு மசத்துக்கு தான் வர்றேன்.
உரி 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 உரி.
நான் நல்லா தானே தவத்தானே வரேன்.
எங்க தவிர எங்க தவிர பசுமாடு வந்து எவ்வளவு நேரம் அது காலை இன்னும் தவ்வவே இல்லையே.
காலைக்கு 2 நாளாக காண.
நல்லா பருத்து கொட்டை திண்டையில தவ்வு மழுத்து மழுத்து மழுத்து
என்ன காலை எப்படின்னு தாவு நான் பார்த்ததே இல்லை.
தக்கு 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 தக்குன்னு போட்டு விடுவானா? அதை விட்டு விட்டு செய்யா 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 செய்யா.
அவனுக்கு நீர் கடுப்பு. அதுதான் உன் கோமத்திரத்துக்கு சி ஓமத்திரம்டா. செய்யா, நான் எங்கனக்குள்ள இருந்து ஆரம்பிக்க?
மதுரை மாட்டுத்தாவணில இருந்து ஆரம்பிச்சு வா.
ஏன்டா நான் ட்ரம் செட் அடிச்சா வரேன்? இந்த உடம்புல எங்கன்னு ஆரம்பிக்க?
உடம்புலையா?
ஏங்க, நீங்க முதல்ல I love you சொல்லுங்க.
ஐயே ஆ
நீங்க இல்ல மாமா, எல்லாரும் பாக்குற மாதிரி இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி கீழே உட்காந்து முட்டி போட்டு I love.
ஐ
நீ என்ன உரசிக்கிட்டே இருக்க?
நீ
ஏன்டா அவ என்னடா கம்மா கண்டையாடா செகுல பூரா ஒதுக்குற.
ஏய் மாமா லவ் மாமியாச்சு, மாமா லவ் you சொல்ல போறது அமைதியா இருக்கு.
ஐ
இப்படி
மாமன மாமியார் வந்துடுறது மருமையும் பார்த்துக்கிட்டே இருக்க.
ஐ
அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுனே.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வண்டி ஓடு. Okay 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 okay.
அண்ணே மணியனே, அண்ணே மண்டி போட்டு என்ன பண்ணுச்சு?
வண்டி ஓடுத்தா அவர் வெள்ளையடிச்சாருடா.
ஜெயா மண்டி ஓட வேணாம் ஜெயா, டக்குன்னு உன் பெப்ளிக்காலில் ஒட்டி விட்டுருவாங்க.
அந்த ஆள் ரொம்ப பேசுறாப்ப.
ஐயோ உன் கொண்டைய பார்த்தாலே ஐயோ ஐயோ.
என்னைக்காவது மாற்றி அடிக்க போகிறேன், ஓலைப்பாயில சுருட்டி வெறும் தண்ணியை ஒட்டி எரிக்க போகிறேன். மயிறு மைனே டேய் ப்ளீஸ் என்னை சேர்த்து விடுனே.
போமா போமா போ போ போ.
சுடுதண்ணி இருக்கா?
அக்கா அக்கா வாக்கா.
சுடுதண்ணி இருக்கா?
சுடுதண்ணியை தளர்ந்துட்டு வர்றியா?
அவன்கிட்ட பேசாத ஜெயா, காளி பைய உள்ள விட்டு படம் பார்த்தேன்.
எல்லாம் அச்சடி பிரிண்டு.
அச்சுடி உனக்கு ஒரு படம் வச்சிருவா அப்படின்னு என்னைய கேட்டேன், ஒன்னே இல்லை. வா
போ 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 போ.
ஜெயா, உன் குழந்தைக்கு நான் பிரசவம் பார்க்குற டாக்டராக இருக்கணும்.
செய்யா அந்த குழந்தைக்கு அப்பனா நான் இருக்கணும்.
தலைவா
இப்படி ஒரு புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
டாக்டர் நரசெல்லாம் செத்துருவாங்க. நீ நிற மாசத்தோட பெட்டில் ஜெயா நீ இப்படி கிடப்ப,
ஏ
மல்லி எப்பவா?
நீ சாமியை கும்பிடுவ. நமக்கு ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா மருதமணிக்கு பிறக்க போகிற பிள்ளை நல்லா இருக்கணும் கும்பிட்டுக்கிட்டே இருப்ப. ஆனால் இம்புட்டுக்கான எலி மாதிரி வெளியே வந்து விழுகுந்தா
ஏன் இம்மனுக்காண்டா வந்து விழுகுது?
ஆஸ்பத்திரியை இடிச்சிருவாங்க.
ஆ
அது முகரைய பாருவேன்,
என்ன அம்புட்டு கொடூரமாவா இருக்கா?
அவன் மூஞ்சியை நல்லா பாருங்க.
ஏ மூஞ்சி ஏன் பாக்குற?
இந்தா
பிள்ளை தேவை மூஞ்சியா? மூஞ்சி தேவை இல்லடா மூஞ்சி.
அவர் என்னமோ சொல்ல வராரு, இருங்க என்னன்னு கேட்போம்.
அவன் என்ன தெரியுமா சொல்ல போறேன், பிள்ளைக்கு தேவை மூஞ்சி கிடையாது,
என்ன சொல்ல வரியா? என்னது?
மூஞ்சி கிடையாது. அவன் சொல்றது
அதத்தான் அவரும் சொன்னார்.
பைப்பு கப்பலிங்க. அவன் முண்டை கீழே ஒரு நிறைய பார்த்து கருத்து போடுவான்டா அவன்.
பொண்ணுக்கு தேவை கொண்ட தேவை இல்லை, பொண்ணுக்கு தேவை.
என் மாமனை கல்யாணம் பண்ணி நான் வெறும் பிள்ளையா?
எப்படி தெரியுமா காதல்? கண்ணுல பால எக்கோயி, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, mkr நெஞ்சில பால வார்த்ததன்ன செய்யம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
என்னம்மா
கண்ணுல வாழ ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா என் நெஞ்சில வாழ ஊத்த ஏ என்னம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால மாத்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடி அஞ்சுதமே, ஏன் அஞ்சுதமே, ஏன் அஞ்சுதமே, கண்ணுல பால கர்ரு புர்ரு, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் ஓயே, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கர்ரு புர்ரு கர்ரு ஓயே ஆஹா.
ஏய், இவ்வளோ ஜனம் இருக்கு, நான் தான் அந்த பிள்ளையை கரெக்ட் பண்ணி காலு கையில் விழுந்து சரி பண்ணி கண்ணில் பாலன்னு சாங்கு பாடும்போது நீங்கள் கடைசியில் பஸ் நைட் சாங் வரைக்கும் போகிறீங்க. மிஸ்டர் எலிசத்து முண்டை இருத்தா உன்னை அவன் கிறிஸ்துமஸ் பண்ணானா?
கொண்டையை பிடிச்சி அமுக்குனா மாமா.
கொண்டே தானே கொடுத்தேன் இல்லைன்னா அண்ணா
ம்.
கொண்டைய பிடிச்சதுக்கே நீ மண்டையில அடிக்கிறியடா.
டேய், உன் வாயை அணில் சூத்து மாதிரி வைடா.
அப்படிதான் இருக்குமா?
ம், ஊசியா வைடா. ம்,
நீங்க எப்படி அதை பாத்தீங்க?
அனில் குண்டே
ம்,
இப்படிதான் இருக்குமா மாமா?
அப்படியே இருக்கணும். திரும்பினா உன்னை கொண்டுட்டேன்.
குண்டே குண்டே.
ஒத்து கோழி மொத்த எடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதி ஏறது,
பாவத்தை
ஆஹா
அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கம் வாரம் அந்த பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, ஓ விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான், சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணல்ல பால கரு புர்ரு இரு இம்மோ இத்தப்பு.
கர்ரு புர்ரு கர்ரு.
இந்த கண்டாளி மையன் எங்கே போனேன் சித்தப்பு? மேடம் மேம் மேம் ரொம்ப நடிக்காத. அதுக்குத்தானே உன்னை கம்புக்கூட்டில் பான்ஸ் பவுடர் போட்டு அரைஞ்சேன்.
ஏன் அப்படி அதை போட்டு?
அப்போ தானே சப்புன்னு விழுகும். ஏய், அந்த கீரி பூச்சி உடம்புக்குள்ளே போல.
ஐயோ இல்லை இல்லை இல்லை,
ஏன்னா நாங்கள் கிழக்கு ஏரியாவில் இருந்தவங்க வாடை அதிகம். இந்த வருதுலடி, இந்த வருதுல கம்பளி பூச்சி வாடை வருதுல்ல, ஏறிட்டான்ல.
கம்பளி பூச்சிக்கு வாட வருமா?
ஆமாம், குசுனா வாடை வரும்.
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
அதுவுமா குசு. ஐயோ பூச்சி.
இப்போ தப்பிக்க முடியாது, பூச்சி செத்து போச்சு. கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளச்சல் நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆ.
தாம்பூலந்த மத்தமலை வாக்கி வந்த பச்சைக்கில் தோழி வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தா.
அன் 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 அன்.
இது என்னடா முத்துன கடாய உரிச்ச தொழி மாதிரி இருக்கு. சாய் புத்துரு, பெரிய புத்துரு, சின்ன புத்துரு கூப்பிடுறேன், இங்க வாங்க வாங்க. குச்சு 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 குச்சு. என்னடா வத்த முண்டை குளிச்சது மாதிரி வர்ற? ஏன்னா நெஞ்சில் டங்குன்னு அடிச்சு. சாரி ப்ரோ,
நீ நெஞ்சில அடிச்சுக்க அந்த பிள்ளைய.
உன்னை கொண்டே வருவேன், என்ன போக முடியாது. இரு இரு,
என்னாச்சு? பாட்டுல அமைதியாயிடுச்சு.
ஐயே ஐயே
ஏ பூதி, இது இருந்தா தானே மறப்ப.
ஏ வாதம் இறங்கிருச்சா உனக்கு?
மணி என்ன
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லுச்சர் நேரில் வந்த நடை போட்டது.
ஆஹா,
இது என்னடா அவன், இது அவனுக்கே படபடன்னு இருக்குமாடா.
என்ன எத்த தட்டி இருக்கு?
இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
நெஞ்சு இல்லனே, நெஞ்சு இல்ல.
இந்த குஞ்சை எடை போட்டது.
ராதா உனக்காகத்தான், இந்த சிரிப்பழகி எனக்காகத்தான். கண்ணுல பாத ஒரு புரு, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா சுத்தி போடுறா.
இறங்குது இறங்குது இறங்குது,
என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்ல.
கீழே வந்துருச்சு.
ஒரு சூடம் குடுறா. மணி ஏறா டேய்.
ஓம் சுக்லாம்பரம் விஷ்ணு
உன் காதலை சொல்.
இத போய் சரி பண்ணிட்டு மாமா, எனக்கு ஒரே ஒரு ஆசை மாமா, அதை எடுத்து அதை மூஞ்சியை ஒத்தி வைங்க மாமா ப்ளீஸ். என்னையா பின்னாடி தூக்கி வச்சுட்ட?
அப்பாடா.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிர். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன். தினம் தினம் முன்ன தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏது மயிரே. தினம் தினம் முன்ன தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கு ஏக்க போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் முன்னாலும்.
வாடை காலமும் நீ வந்தால் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும்.
சீ, ஏடா பூச்சியெல்லாம் தெரிக்குது, என்னடா இது?
என்னடா ஆனக்கால் வந்த மாதிரி.
என்னடா இது?
ஏய் நீ மிதிச்சோன்னா அதுல இருந்து இது எடுக்கிறாப்ல
ரொம்ப நாள் புடுங்க முடியாம இருந்தா மிச்சம்.
என்னை இம்புட்டா. ஐயா பாட்டே மறந்து வச்சேன். உறக்கம் இல்லாம எத்தனை தடவை நான் ஏங்கும் ஏக்க போதும் இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம் நாளும் வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம் கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம் என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ கவிதையோ கதையோ இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும்
ஐயா மாட்டிக்கிச்சுனே. ஐயா
மாட்டிக்கிச்சே.
ஐயோ மாட்டிக்கிட்டே.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும் உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும் மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ மணவரைகள் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுது உந்தன் உறவுதான் உறவு அந்த நாளை.
மருதமணி இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அண்ணே, இது என்னடா மண்டல மணினே? தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா. ப்ரோ நாடகம் முடியல, ஏன் எல்லாரும் கிளம்புறீங்க? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும், கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும் முன்ன காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, நண்பா புரியலையப்பா. பணந்தா இல்லை என்ன பாசம் உனக்கு கிடைக்காது, காசுதான் இல்லை என்ன காதல் கூட இனிக்காது. பெத்த தாயிடத்தில் பட்ட கடன் ஏறாலும் ஏதோ முடிஞ்சவரை அடைச்சிடுவேன் என்னாலும். என்னைய நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா, அதில் வெளிச்சம் பெற உருகிற நாம் மெழுகுவத்தியடா. ஆக மொத்தம் எதுவும் எனது குற்றம் இல்லையடா, அட நிமிர்ந்து பாரு நிலவு கூட சுத்தம் இல்லையடா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. குடிக்கும் வேளையில் தான் மனசாட்சி முழிக்குதடா, குத்தம் குறைய சொல்லி மனுஷனதான் வலிக்குதடா. மற்றவர்க்கு தெரியாது என்னோட ஆதங்கம், அடனா இரு பக்கம் அடி வாங்கும் மிருதங்கம். இப்படியான்னு அப்படியான்னு சொல்ல முடியல, அதை சொல்லிடாம எனக்குள்ளார மெல்ல முடியல. என்னை பத்தி நண்பங்கிட்ட கேட்டு பார்த்தேன்டா, நீ கவலையை விடு கடமையை செய் என்று சொன்னான்டா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் ஓ, கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ, கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும் முன்ன காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, நண்பா புரியலையப்பா.